தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பாலியல் வன்கொடுமை குற்றச்செயலும் அதன் பின்னணி. இந்த குற்றம் செய்த நபர் அண்ணா யூனிவர்சிட்டியில் சரளமாக வந்து போகிறார்கள் என்றால் அதை ஏன் Anna university student safety department கவனிக்க தவறிவிட்டது? படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு எவ்வாறு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பது அண்ணா யூனிவர்சிட்டி நிர்வாகம், அண்ணா யூனிவர்சிட்டியுடைய பாதுகாப்புத்துறை இவரோட கடமை. அரசாங்கமும் ஆட்சியாளர்களும் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டும், நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம். கமிஷனர் சொல்கிறாரு, காவல்துறை சொல்லியிருக்காங்க, ஆட்சியாளர்களும் சொல்லணும். சாதாரணமாக பணம் கூட விட மாட்டாங்க யூனிவர்சிட்டியில். அப்படி இருக்கும்போது ஒரு அன்ஆதரைஸ்ட் பர்சன்ஸ் வந்து அடிக்கடி வர்றாரு அப்படின்னா என்ன நோக்கத்துக்காக வர்றாருன்னு ஒரு சஸ்பெக்ட் பண்ண வேண்டாமா? CCN Media நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Sridhar, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முற்போக்கு மக்கள் கட்சியுடைய தலைவர், அரசியல் விமர்சகர். தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பாலியல் வன்கொடுமை குற்றச்செயலும் அதன் பின்னணியும் விவாத பொருளாக எல்லா சோசியல் மீடியா, மற்ற அச்சு ஊடகம், காட்சி ஊடகங்கள்லாம் நடத்திட்டு இருக்கு. அவருடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் ரொம்ப அருமையாக தெளிவாக பாராபட்சம் இல்லாமல் சொல்லியிருக்கார், எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். அதை நான் அப்படியே முன்மொழிகிறேன். ஏன்னா பத்திரிகைக்கும் அந்த ஒரு பொறுப்புணர்வு இருக்கு. அப்போது அவங்க அரசனுடைய நல்லதையும் எடுத்து சொல்லணும், பத்திரிகையாளர்கள் அரசனுடைய குறைகளையும் எடுத்து சொல்லணும். அந்த மாதிரி இந்த அரசனுடைய குறை எங்கே கோட்டை விட்டார்கள் என்பதை எடுத்து அழகாக சொல்லியிருக்கார். ஒரு விஷயத்தை நான் ஏற்றுக்கிறேன், சட்ட ஒழுங்கு நிலைநாட்டுவதில் காவல்துறைக்கு தார்மீக பொறுப்பு இருக்கிறது என்பது ஒன்று. அதே நேரத்தில் எல்லா குற்றங்களையும் காவல்துறையே முழுவதுமாக குற்றம் சொல்ல முடியாது என்பதும் உண்மை. பொதுமக்களும் காவல்துறையோடு ஒருங்கிணைந்து ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதும் நாம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு இதில் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி அதை இருக்கும்போது இருந்தாலும் இந்த குற்றம் சாட்டப்பட்டவர் என்று சொல்லுபவர் மேல் 20 வழக்குகள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் அவர் ஒரு நோட்டபிள் கிரிமினல் அஃபண்டர், நிரந்தர குற்ற செயல் ஈடுபட்ட ஒரு நபர் என்பதை அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் உள்ள காவல் நிலையம் குறித்து வைத்திருக்கும். அப்படி என்றால் அந்த நபரை அவ்வப்போது கவனிக்க வேண்டியது காவல்துறை, அந்த காவல்துறையுடைய காவல் நிலையத்துடைய பிரைம் டியூட்டி. இப்போ ஒரு டிசீஸ் வருது, ஒரு பிரேக் வருது, காலரா வருதுன்னு வைங்க, டாக்டர் முதல்ல சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல காலரா வருவதற்கு என்ன காரணம்? இந்த ப்ரொவோகேட்டிங் ஃபேக்டர் அல்லது ரிஸ்க் ஃபேக்டர் இப்படியே மருத்துவத்தில் சொல்லுவாங்க. அதை கண்டுபிடிச்சி அதை களையிறது தான் இந்த ப்ரிவென்ஷன் மெத்தட். அதே மாதிரி ஒரு காவல் நிலையத்தோட ஜூரிஸ்டிக்ஷனில் யார் யார் அஃபண்டர்ஸ், ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ், யார் யார் குற்றச்செயலில் ஈடுபடுபவர்கள், அவர்களை ஒரு கண் வைக்கணும். அந்த ரெவ்யூ மீட்டிங்கில், அந்த பேட்ரோலிங்கில், அந்த ரிவ்யூ மீட்டிங்லலாம் இதை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இதை மாவட்ட எஸ்பி அவர்கள் அல்லது அந்த அந்த இன்சார்ஜ் அவர்கள் ஒவ்வொரு மந்த்லி மீட்டிங் போட்டு அதை கேட்பாங்க, அதை சொல்லணும். இதுதான் நடைமுறை. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த நபரை, இந்த நபருடைய குற்றப்பெயரை, இந்த நபரை ஏன் அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை என்பது நமக்கு இதுவரைக்கும் விவரம் தெரியல, இனிமேல் தான் போக போதும் தெரியும். இது ஒன்று. ரெண்டாவது, அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு known for its efficiency and credibility. இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் தலை சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்று. அப்போ அங்கே படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு எவ்வாறு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பது அங்கே இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி ஆட்சி மன்ற குழு, அண்ணா யூனிவர்சிட்டி நிர்வாகம், அண்ணா யூனிவர்சிட்டியுடைய பாதுகாப்புத்துறை இவரோட கடமை. அப்போ இந்த குற்றம் செய்த நபர் அண்ணா யூனிவர்சிட்டியில் சரளமாக வந்து போகிறார்கள் என்றால் அதை ஏன் Anna university students safety department கவனிக்க தவறிவிட்டது? அல்லது இவரை அந்த வளாகத்தில் அடிக்கடி வந்து போவதற்கு எப்படி அனுமதித்தது? இது ஒன்று. அடுத்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கக்கூடிய பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்படுகின்ற காவலாளிகள் ஏன் இவரை அனுமதித்தார்கள்? ஒரு நாள் அமர்த்தாலும் ஏதாவது விட்டுறலாம். அவர் சொல்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் அவங்க ஒய்ஃப் இங்கே ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட், ஓகே, ஒரு நாளைக்கு ஏதாவது எமர்ஜென்சி வரலாம். ஆனால் ரெகுலராக எப்படி விட்டாங்க? இதுக்கு எப்படி அந்த SOP, standard operative procedure in the சேஃப்டி மேனேஜ்மெண்ட்டில் பாதுகாப்பு பணியில் எப்படி அதை அனுமதித்தார்கள்? இது டு பி டிஸ்கஸ். இது நம்ம விவாதம் தான் பண்ணணும். எதுக்கு பதில் சொல்லணும் அண்ணா யூனிவர்சிட்டி. அதுக்கடுத்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டியுடைய வைஸ் சான்சலர் ரிஜிஸ்ட்ரார் அவங்க வளாகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் நிர்பயா இன்சிடெண்ட்டுக்கு பிறகு எல்லா யூனிவர்சிட்டியும் மெட்டிகுலஸ் கேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி என்றால் அதுக்காக நிர்பயா ஃபண்டுன்னு கொடுக்குறாங்க, அந்த ப்ரொடெக்ஷனுக்கு சேஃப்டிக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி என்றால் இந்த யூனிவர்சிட்டியுடைய நிர்வாகம் ஏன் இது வரைக்கும் பப்ளிக் எதுவும் தகவல் சொல்லலை? 40 வருஷம் 42 வருஷம் அரசியல் இருக்கேன், எம்எல்ஏ இருக்கேன், எல்லாம் அரசியல் கட்சி பார்த்துருக்கேன். பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் எல்லா எதிர்கட்சிகளும் குரல் கொடுத்தாங்க. தோழமை கட்சிகள், அதிமுக தோழமை கட்சிகளும் குரல் கொடுத்தாங்க. என்னுடைய நாலேஜுக்கு தந்தவரை இந்த விஷயத்தில் திமுகவுடைய தோழமை கட்சிகள் இதை பற்றி தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்களா என்றால் எனக்கு தெரியவில்லை. சொல்லியிருக்கலாம், ஆனால் என்னுடைய எனக்கு அது தெரியவில்லை. சொன்னார்களா? அவர்களுடைய கருத்து என்ன என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டும். அரசாங்கமும் ஆட்சியாளர்களும் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டும். நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? கமிஷனர் சொல்கிறாரு, காவல்துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க, ஆட்சியாளர்களும் சொல்லணும். எப்படி நம்ம வந்து இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு, மக்களுக்கு ஒரு இன்ஃபியூஸ் கான்ஃபிடன்ஸ் உண்டாக்கணும். ரெண்டாவது, அதை விட முக்கியம், தி எஃப்ஐஆர் லீக். இது ரொம்ப மோசமான முன் உதாரணம், இதை பண்ணக்கூடாது. அதே மாதிரி தான் ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் வேறு யாருங்களோ அவங்களுக்கு கிடைச்சிருந்தா கூட அவங்களும் அதை விட்டு வெளியிடக்கூடாது. அதுவும் தவறு. போலீஸ்க்கு மட்டும் நம்ம பொறுப்பு கிடையாது, எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. இப்போ நம்மகிட்டே ஒரு அந்த பேப்பரை கிடச்சி கீழே விழுந்து வச்சுங்க, நம்மளே எடுத்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் எடுத்து அனுப்பக்கூடாது. கோர்ட்டு அதுதான் சொல்லியிருக்கு. எப்படி இதை வெளியாச்சு என்னாச்சு கோர்ட்டு நியாயமான கேள்வியில் கேட்டு இதில் வந்து முறையான ஒரு விசாரணை வேண்டும். இதில் யாரையும் காப்பாற்றக்கூடிய எந்த விதமான முயற்சியும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களில் ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன் என்பதை பெருமைப்படுறேன். இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு இந்த நாலேஜ் போச்சுன்னா அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க பாருங்க, வாயிலெல்லாம் சொல்ல மாட்டாங்க. The must டிஜிபியோ அல்லது கமிஷனரோ அல்லது சம்மந்தப்பட்ட அமைச்சரோ அல்லது யாரையோ யார்கிட்ட அந்த பொறுப்பை இன்ட்ரெஸ்ட் பண்ணுறாங்களோ, you must see that the culprits be booked. அவங்க சொல்கிறத ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, அப்படி நடக்கும். அது அப்படித்தான் நடக்க வேண்டும். இல்லை என்றால் பாதிப்பு பொதுமக்களுக்கு மட்டுமல்ல, பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். எல்லா குற்றத்தையும் நம்ம வந்து காவல்துறையால் குறைச்சிட முடியாது, செஞ்சிட முடியாது. அவங்களுக்கு லிமிட்டட் ஸ்கோப் தான், அவங்களும் மனிதர்கள் தான், அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஆனாலும் நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் இந்த செக்யூரிட்டி பர்சனும் இந்த மாதிரி இந்த செக்யூரிட்டி இன்சார்ஜ் டீமும் அந்த டிபார்ட்மெண்ட்டும் சரிவர கவனிக்கணும், கவனிச்சிருக்கணும். அன்ஆதரைஸ்டு பர்சன்ஸை நம்ம சாதாரணமாக போனால் கூட விட மாட்டாங்க யூனிவர்சிட்டியில். அப்படி இருக்கும்போது ஒரு அன்ஆதரைஸ்ட் பர்சன்ஸ் வந்து அடிக்கடி வர்றாரு அப்படின்னா என்ன நோக்கத்துக்காக வர்றாருன்னு ஒரு சஸ்பெக்ட் பண்ண வேண்டாமா? அடுத்தபடியாக அவர் அண்ணாமலை இன்னைக்கு சாட்டையில் அடிச்சுக்கிட்டார் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அது நல்ல கேள்வி தான். பொள்ளாச்சிக்கும் அவர் சொல்லியிருந்தாங்க, சேர்த்து சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்தவம் தான். பட் எதுவாக இருந்தாலும் அது அரசியல் கட்சிகள் அவங்க வந்து இதை விமர்சனம் தான் செய்வாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாணியில் செய்வாங்க. ஆனால் எதிர்கட்சின்ற முறையில் அதிமுக அதனுடைய தலைவர், பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர் அருமையண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் பேசுனது ஒரு ஆதங்கத்தை சொல்கிறார். அதாவது அவரும் முதலமைச்சராக இருந்தவர் தான். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, எதிர்கட்சி தலைவர் நீங்கள் வந்து என்ன பிரச்சனை வாங்க, நீங்கள் எல்லாத்தையும் கேட்கலாம், எதிர்கட்சி எல்லோரும் வாங்க, நம்ம இதை எப்படி இது பண்ணுவோம். போதைப்பழக்கம் பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்குது. அதே மாதிரி குடிப்பழக்கம் பெரிய சேலஞ்சாக இருக்குது. வீதி வீதிக்கு டாஸ்மாக் கடை, இதெல்லாம் எவ்வளோ சமுதாயத்தை சீரழிக்குது. இதுக்கெல்லாம் நமக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்குது. ஆட்சியாளர்களுக்கும் பொறுப்பு இருக்குது, நிர்வாகத்தினருக்கும் பொறுப்பு இருக்குது, பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்குது, எதிர்கட்சிக்கும் பொறுப்பு இருக்குது, தோழமை கட்சிக்கும் பொறுப்பு இருக்குது, எல்லாரும் பொறுப்பு இருக்குது. அப்போ எல்லாரும் சொல்வதையும் நம்ம உள்வாங்கிக்கணும். இந்த ப்ராட் சென்ஸை நம்ம கேட்கணும். கேட்டுக்கிட்டு நம்ம ஒரு ஃபிட்டிங் ரிப்ளை கொடுக்கணும். நம்ம சொல்கிறது வந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். எல்லாத்துக்கும் கோர்ட்டு தலையிடும், கோர்ட்டு ஒரு சொல்யூஷன் பண்ணி தரும்னு நினச்சிட்டு நம்ம இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? கான்ஸ்டன்ட் விஜில், மெடிசனில் சொல்லுவாங்க, அனஸ்தீசியாவில் eternal vigilance is the price of medicine அப்படிம்பாங்க. நம்ம எப்பவும் எட்டர்னல் விஜிலன்ஸாக இருக்கணும். நமக்கு அது வெகுமதியை தரும். இது அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் எல்லா நிலையும் இந்த பழமொழி பொருந்தும். ஸோ இங்கே என்ன மிஸ் ஆகிருக்கு? Eternal vigilance is at stake. கவனக்குறைவு தான் இதுக்கு காரணம். இந்த இன்சிடெண்ட்டை all universities should refurbish their activities.
ரிவ்யூ பண்ணணும், ரீவிசிட் பண்ணணும், ரீவாம்ப் பண்ணணும். அவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும், அதை துடைத்தெறிய வேண்டும், அதை விரிவாக்கம் செய்ய வேண்டும். பாதுகாப்பிலும் சரி, கல்வியிலும் சரி, கல்வி தரத்திலும் சரி, மாணவர்களுடைய சௌகரியத்திலும் சரி, மாணவருடைய நலனிலும் சரி, மாணவர்களுடைய அக்கறையிலும் சரி முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். அந்த யூனிவர்சிட்டி அண்ணா சான்சலரும் ஒன்றும் பேசலை, அந்த ரெஜிஸ்ட்ராரும் பப்ளிக் எதுவும் ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கல. கோர்ட்டு நீ கேட்டிருக்கு, ஸ்டேட்டஸ் போட கொடுங்கன்னு கேட்டிருக்கு. கோர்ட்டு கேட்குற அளவுக்கு யூனிவர்சிட்டியுடைய நிர்வாகம் இருக்கிறது. நாம் எல்லோருடைய ஆசையும் எதிர்பார்ப்பும் இது போன்ற சம்பவங்கள் அறவே தமிழகத்தில் நடக்கக்கூடாது, இருக்கக்கூடாது என்பதுதான் பொதுமக்களின் எதிர்பார்ப்பு. அதிலும் குறிப்பாக பெற்றோர்களின் எதிர்பார்ப்பு. இப்படி பிரச்சனை நடந்தால் நாளைக்கு எப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷனில், ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்டில் உறைவிடத்தில் தங்கி படிக்க மாணவிகளையும் மாணவர்களையும் நம்ம பெற்றோர்கள் அனுப்பி வைக்க முடியும்? படிக்கத்தானே வேண்டும். அனுப்பி வைத்துவிட்டு எப்படி நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பார்ப்போம், பொறுப்போம், நல்ல முறையில் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.